Hi hello friends, gold coin வாங்கும்போது நீங்கள் என்னென்ன விஷயத்த பார்த்து கவனித்து வாங்கணும்? மினிமம் நம்ம கோல்டு காயின் வாங்கி வச்சா எப்போ சேல்ஸ் பண்ணும்போது நாம் வந்து ப்ராஃபிட் லாபம் பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயத்தை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வாங்க, கோல்டு காயின் வாங்கும்போது என்னென்ன விஷயத்தை நம்ம கவனித்து வாங்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு காயினில் வந்துட்டு கிராம் போட்டிருக்கா, மென்ஷன் பண்ணியிருக்கான்னு பார்த்து வாங்குங்க. நான் இப்போ அரை கிராம் 1 கிராம் இந்த மாதிரி காயின் வாங்கும்போது அதில் என்ன நாம் வாங்குகிற கிராம் வந்துட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். செகண்ட் வந்து BIS Hallmark போட்டிருக்கான்னு பார்த்து வாங்குங்க. 916 Purity இருக்கான்னு செக் பண்ணி வாங்குங்க. 92 கேரட்னா 916 Purity போட்டிருப்பாங்க. அதே நான் 24 கேரட்னா 999 99.9 Purity இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். ஷாப்போட நேம் எழுதியிருக்கா, ஷாப்போட நேம் மென்ஷன் பண்ணியிருக்கான்னு பார்த்து வாங்குங்க. பாருங்கள், நான் வாங்கின 1 கிராம் ஜிஆர்டியில் 1 கிராம் காயின் வாங்கியிருக்கேன். ஸோ அதில் கிராம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க 1 கிராம்னு. 916 Purity இருக்குங்க. ஸோ ஷாப்போட நேம் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் காயின் வாங்கும்போது இந்த மாதிரி எதுவுமே மென்ஷன் பண்ணாமல் இருந்திருக்குங்க. கிராம் எத்தனை கிராமுன்னு மென்ஷன் பண்ணலை, 916 Purity எதுவுமே மென்ஷன் பண்ணாமல் இருந்திருக்கு. நான் அந்த மாதிரி காயின் தெரியாமல் வாங்கிட்டேன். ஸோ நீங்களும் அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் காயின் வாங்கும்போது இது எல்லாமே இருக்கா, மென்ஷன் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. இந்த காயின் நான் எப்படி வாங்கினேன்னா, என்னோடய வீட்டுக்காருக்கு ICICI பேங்க்கில் வந்துட்டு அக்கௌண்ட் இருக்குங்க. ஸோ அவரை வந்து அதில் RD போட்டுட்டு வந்திருக்காரு. அவர் RD போட்டுட்டு வந்ததை என்கிட்ட சொல்லாமலே அவர் போட்டுட்டு வந்திருக்காரு. ஸோ RD மெச்சூரிட்டியான அமௌண்ட்டை வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் அதில் ஒரு கோல்டு காயின் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஜிஆர்டியில் கோல்டு காயின் வாங்கிட்டேங்க. உங்களுக்கும் RD பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நானும் அதுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறேங்க. எந்த பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக கொடுக்குறாங்க, இந்த டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க RD போட்டுட்ருந்தா எந்த பேங்க்கில் போட்டுட்ருக்கீங்க, உங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் கிடைக்கிது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கும் அந்த விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு RD பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னாலும், எந்த பேங்க்கில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க, இந்த டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நான் எந்த ரேட்டுக்கு இந்த காயின் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாங்க. 1 கிராம் நான் வாங்கும்போது 9320 ரூபாய்க்கு இருந்ததுங்க கிராமோட ரேட்டு. பட் நான் வாங்கின காயின் வந்துட்டு 1 கிராம் இல்லைங்க, அதை விட கொஞ்சம் 3 மில்லி கிராம் வந்துட்டு கம்மியாக இருந்தது. ஸோ அதனோட ரேட்டு வந்து 9217 ரூபாய் இருந்ததுங்க. அது கூட சேர்த்து ஜிஎஸ்டி பே பண்ணி நான் 9490 ரூபாய்க்கு வாங்கினேங்க. நான் ஜிஆர்டியோட ஸ்லிப் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பாருங்கள், நான் வாங்கும்போது ஒரு கிராம் வந்துட்டு 9320 ரூபாய்க்கு இருந்தது. என்னுடைய காயின் வந்துட்டு 0.970 மில்லிகிராம் இருந்ததுங்க. ஒரு கிராம் கூட இல்லை. ஸோ அதனுடைய ரேட் வந்துட்டு 9217 ரூபாய். 3% ஜிஎஸ்டி சேர்த்தி நான் வந்துட்டு 9490 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க. நான் கோல்டு காயின் வாங்கும்போது 25 கிராமில் வெள்ளி நாணயம் சில்வர் காயினும் நான் வாங்கியிருக்கேங்க. அந்த சில்வர் காயின் வந்து நான் அமௌண்ட் சேர்த்து வச்சு நான் வாங்கின சில்வர் காயின் 25 கிராமில் நான் சில்வர் காயின் வாங்கியிருக்கேங்க. அந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா மேலே இருக்க ஐகார்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நான் அந்த காயின் எப்படி வாங்கினேன்னா, சுருக்கு பையில் அமௌண்ட் சேர்த்து வச்சு நான் வாங்கின என்னோடய சேவிங்ஸுங்க அது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க லிங்க்கை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி கோல்டு காயின் எல்லாமே நம்ம ஆஃபர் டைமில் வாங்கும்போது நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்மளுக்கு மேக்கிங் சார்ஜ் வந்துட்டு இல்லாமல் இருக்குங்க. இந்த ஆடி ஆஃபர், தீபாவளியெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு கடையில் வேஸ்டேஜ் வந்து இல்லாமல் போடுவாங்க. இப்போ ரீசெண்டாக நான் வாங்கும்போது மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் தான் வாங்கியிருக்கேன். ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு டைமில் வந்துட்டு அந்த ஆஃபர் இருக்கும். இப்போ அடுத்து வரப்போகிற ஆடி ஆஃபரில் வந்துட்டு ஆடி மாதத்தில் இந்த ஆஃபர் வந்துட்டு மோஸ்ட்லி எல்லா கடையிலையும் சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் நீங்கள் வந்து கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சேவிங்ஸ்னு ஒன்று பண்ணால் மட்டுமே ஃப்யூச்சரை நாம் நினச்ச மாதிரி செட்டில் பண்ணிக்க முடியுங்க. உங்களுக்கு மந்த்லி இன்கம் வந்ததுன்னே அதுலேருந்து ஒரு 10 to 20% அமௌண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு சேவிங்ஸ்ன்னு எடுத்து வச்சுட்டு மீதி இருக்க அமௌண்ட்டில் பட்ஜெட் போட்டு வீட்டு செலவை நீங்கள் பார்த்துக்கணுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டு செலவுக்கு அமௌண்ட் எடுத்துட்டு மீதி ரிமைனிங்கில் இருக்க அமௌண்ட்டு நம்ம சேவ் பண்ணலாம், எடுத்து வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணவே முடியாதுங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சேலரி வந்ததுன்னே 10 to 20% அமௌண்ட்டை வந்து சேவிங்ஸ்ன்னு எடுத்து வச்சுடுங்க. அப்படி பண்ணால் மட்டுமே சேவிங்ஸால் நம்ம ஃப்யூச்சர் வந்து நம்ம நினச்ச மாதிரி செட்டில் பண்ணிக்க முடியுங்க. இப்படி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணும்போது ஒரு வருஷத்துக்கு 1லேருந்து ஒரு 2 கிராம் நீங்கள் எடுத்து வச்சா கூட உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஒரு 5 வயசு இருக்குது இப்போ அப்படின்னா கூட ஒரு 25 வயசில் அவங்களுக்கு மேரேஜ் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு எஜுகேஷன் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வருஷத்துக்கு ஒரு 2 கிராம் நீங்கள் எடுத்து வச்சா கூட 20 வருஷத்தில் ஒரு 40 கிராம் வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சிடலாங்க. ஸோ இது மினிமம் நான் ஒரு 1 to மினிமம் நான் 1 or 2 gram சொல்கிறேன். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சேர்த்து வைக்க முடியுமோ சேர்த்து வச்சு நீங்கள் வந்து கிராம் வந்து எடுத்து வைங்க. அது வந்து உங்களுக்கு நாள் ஆக ஆக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் கோல்டு காயின் இப்போ வாங்குறீங்க அப்படின்னா வாங்கின உடனேவே ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் அதை சேல்ஸ் பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு அதில் எந்த ஒரு லாபமுமே இருக்காதுங்க. மினிமம் ஒரு 2 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் நீங்கள் அதை வந்து சேல்ஸ் பண்ணாமல் வச்சுருந்தா மட்டுமே நீங்கள் அதில் லாபம் பார்க்க முடியுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம வாங்கும்போது ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜ் இது எல்லாமே அமௌண்ட் பே பண்ணி தான் வாங்குகிறோம். அது இல்லாமல் நம்ம காயினை வந்துட்டு சேல்ஸ் பண்ணும்போது இப்போ 91 916 பியூரிட்டியாக இருந்தால் 2% வரைக்கும் நம்மளுக்கு டிடெக்ட் பண்ணுவாங்க. 22 கேரட்டாக இருந்தால் 2% வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணும்போது டிடெக்ட் பண்ணுவாங்க. அதே 999 24 கேரட்டாக இருந்தால் ஃப்யூச்சரில் அது 1% வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணும்போது டிடெக்ட் பண்ணுவாங்க. இந்த ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜ், இந்த டிடெக்ஷன் எல்லாமே போய் நமக்கு லாபம் வேணும்னா மேக்ஸிமம் ஒரு 3 வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்து காயினை வந்து சேல்ஸ் பண்ணாமல் வச்சுருந்தா மட்டுமே லாபம் பார்க்க முடியுங்க. இப்போ நான் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்க இந்த காயின், இந்த 25 கிராம் சில்வர் காயின் எல்லாமே நான் வந்து என்னுடைய ஃப்யூச்சர், என்னோடய குழந்தைங்களுக்காக இப்போ நான் சேவ் பண்ணிட்டு வரேங்க. ஸோ அவங்களுக்காக நான் சேவ் பண்ணிட்டு வர்றதுனால நான் இப்போ வந்து அந்த எந்த காயின்ஸை வந்து சேல்ஸ் பண்ண மாட்டேன். என்னோடய ஃப்யூச்சருக்காக இதை நான் வச்சிட்டு இருக்கிறதுனால இதில் என்னால் லாபம் பார்க்க முடியும். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.